வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பூச்செடிங்க, பூ தோட்டம்லாம், பூக்காரங்க வீடு இது, நிலம் இது. இப்போ வந்து கார்த்திகை மாதம் பேஞ்ச மழையில் மூணு நாள் மழையில் தண்ணி தேங்கி எல்லா பூவும் செடியும் வீணாக போயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அது ஒரு தோ அது ஒரு துண்டு, இது ஒரு துண்டு, பக்கத்தில் இருக்கிறது ஒரு துண்டு, பக்கத்தில் வந்து இதுக்கு மேல் பாகத்தில் இருக்கிறது மிளகா, மிளகா செடியும் போயிடுச்சு, இந்த சாமந்தி செடியும் போயிடுச்சு. இந்த இதுதான் கிடச்சிது. இதெல்லாம் வந்து வதங்கி போன செடியிலேருந்து அறுத்தேன் நான். இந்த மாதிரி வதங்கி போன செடியிலேருந்து அருவா வச்சு அறுக்க சொன்னாங்க, கூட்டிகிட்டு போய் அறுத்து கொடுத்தேன். அந்த மாதிரி தான் அருவா வச்சு அப்படி பிக்கணும். நானே வீடியோ எடுக்கிறதுனால ஒத்த கையில் அறுத்து காமிச்சேன். அந்த செடி பாருங்கள் எவ்வளோ வதங்கி போயிருக்குன்னு. இவ்வளோ தான் கிடச்சிச்சு. ஆனால் இந்த செடி வந்து நல்லா இருந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் லாபம் வரும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பில்லு பிடுங்குனாங்க. நாலு வாட்டி களை எடுத்தோம். ஆறு வாட்டி கூட ஒரு ஒருத்தவங்க வந்து களை பில்லை எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க களையை. அந்த பில்லெல்லாம் பிடுங்கியும் வந்து இந்த சாமந்தி செடி தண்ணி தேங்கிடுச்சு, வீணாக போயிடுச்சு. இப்போ தீபம் முடிஞ்சு நான் போயிட்டு இந்த செடியில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து அவங்க கடைக்கு கொடுத்தேன். அவங்க எங்களுக்கு களை வெட்டின காசு, பில்லு பிடுங்கின காசு கூட கொடுக்கறதுக்கு இந்த மழை வந்து அவங்களுக்கு கை கொடுக்கல. எப்படி தேங்கியிருக்கு பாருங்கள், வேரே அழுகி போச்சு. ரோஜா செடி மட்டும் ஒன்று ஒன்று தூர தூரம் நட்டிருக்காங்க, அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு, உயிரோடு இருக்குது. மீதியெல்லாம் அப்படியே க வேர் அழுகி காயுது. இந்த மூணு மாவட்டம் விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு மூணு மாவட்டமும் பாதிக்கும்னு சொன்னாங்க. அது கரெக்டாக இருக்குது. எப்படி போயிடுச்சு பாருங்கள் வீணா. ஒரு மயில் இருக்குது பாருங்கள். மயில் வந்து நாங்கள் பூ பறிச்சிட்டு வர்றப்போ ரெண்டு மயில் வந்துச்சு. இது வந்து பெண் மயிலுன்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து நிறைய ஒருத்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஆஸ்பத்திரிக்கு நிறைய மயில் வருமா, அவங்க வந்து தீனி போடுவாங்களாம். அங்கேருந்து இங்கே வந்து இங்கே அதை அதை போகுது பாருங்கள் மயில், பெண் மயில். ரெண்டு மயில் இருக்குது, ஒன்று போகுது, ஒன்று அங்கேயே நிற்கிது அந்த தென்னை மரத்தாண்டியே. வா வான்னு கூப்பிட்ட உடனே வந்துச்சு. இன்னும் ஒன்று வந்து இங்கே தான் இருக்குது. இது பக்கத்து நிலம், வாழை மரமும் தண்ணி தேங்கி வீணாக போயிடுச்சு.
அதோ அதோ அந்த வேப்ப மரத்துக்கு கீழே இன்னொரு மயில் இருக்குது. வா வா வான்னு கூப்பிட்டு தீனி போட்டால் அது வந்து சாப்பிடுது. அங்கே இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் சாப்பிடுது. அது டெய்லி வரும்னு சொன்னாங்க பூக்காரங்க, பூ தோட்டத்துக்காரங்க. அதனால் நான் இதை வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்துச்சு, அதனால் எடுத்த வீடியோ. அதோ அதோ இருக்குது பாருங்கள், இது ஒரு மயில். இதோ அந்த மரத்துக்கு அடியில் இருக்குது. கிட்ட போனால் அது தூரம் போயிடுது. வா வான்னு கூப்பிட்டாலும் வருது. அது அது ஒன்று இருக்குது பாருங்கள். இன்னும் ஒன்று ரெண்டுமே வந்து ஜோடியாக போயிடுச்சு தூரமாக. கடைசியில் தான் அது ஜோடியாக போச்சு. அதோ போது பாருங்கள் இன்னொன்று, அதான் ரெண்டாவது மயில். அதை போது பாருங்க. இந்த கவர் மட்டும்தான் கிடை ஃபுல்லாக கிடச்சிச்சு சாமந்தி ஒரு தோட்டத்தில். இன்னொரு தோட்டத்தில் இன்னொரு நாளைக்கு தான்.